Hi friends, welcome to THIYA'S MEDIA. நான் உங்கள் சகோ கங்கா சீதாராமன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சைடு சட்னிங்க. வாங்க நம்ம அதை பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, உப்பு சட்னிக்கு தேவையான அளவு போட்டுக்க போகிறோம், நல்லெண்ணெய். இந்த சட்னிக்கு நீங்கள் வெங்காயத்தை விட தக்காளி ஜாஸ்தி போடணும். 2 வெங்காயம் போட்டிங்க அப்படின்னா 4 தக்காளி போடணும். ரேஷியோ கொஞ்சம் கூட்டிக்கணும். அப்போ தான் இந்த chatni வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் 3 வெங்காயமும் மீடியம் சைஸில் உள்ள தக்காளி ஒரு 5லேருந்து 6 தக்காளி நான் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெயில் வதக்கி நல்லெண்ணெயில் தாளிக்க போகிறோம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துகிட்டு chatni அரைக்கலாம். இப்போது நான் ஒரு வாணலியை சூடு பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். வாணலி வச்சு சூடு பண்ணிக்கலாம். வாணலி நல்லா சூடாகட்டும். வாணலி நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். வாணலி நல்லா சூடாயிடுச்சு. இப்போது இது வதக்க தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஒன்று ஒன்று நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு சேர சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வதக்கும் போதே இந்த chatni வந்து எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம இதை கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த chatni உண்மையிலே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. எல்லாமே இதில் மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லாவே இருக்கும். அப்புறம் ஒரு 2 நாள் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம், கெட்டு போகாது. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம வதக்கிட்டு அரைக்கிறோம், பச்சையாக எதுவும் இல்லாமல் அரைக்கிறோம். ஸோ நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டும் போகாது. இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ ஒரு வதங்கினது. இதில் நீங்கள் பச்சை மிளகாய் இல்லை அப்படின்னா நீங்கள் தேவையான காரத்துக்கு தகுந்த பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து வதங்கிடுச்சு நல்லா. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஆற விட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இது வந்து நல்லாவே ஆறிடுச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள் chatni. இப்போது இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெயில் கடுகு தாளித்து போட்டுக்கலாம். வாங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. ஸோ மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ தாளிச்சு கொட்டி நல்லா கலக்கி விட்டாச்சு. பாருங்கள், நான் வந்து தோசை வித் இட்லிக்கு இதை சர்விங்கை பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கு. இப்படி தாங்க chatni ப்ரிப்பேர் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு கூடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, bye.